ஒரிஜினல் எட்டையாபுரம் கிடா. ஐயப்பா, மான் மாதிரிலாம் இருக்கு.
ஆமா,
ஆஹ் என்ன தேவைக்காக அண்ணாச்சி?
ஆட்டுக்கு
ஆட்டுக்கு. ஆட்டுக்குன்னா இப்படிதான் இருக்கணும்ல.
மாறி இப்படி மாதிரி இல்லட்டா மாறி கிடையாது. நான் காட்டுறேன்.
ஏப்பா, அந்த தகப்பனை பார்த்து குட்டி வித்துடலாம்.
ம் அறுபதாயிரம் சொன்னாங்க, ஐம்பதாயிரத்து வாங்கி.
ஒரு கிடா ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம்.
எட்டையாபுரம் கிடா.
ம்
உயரம் எவ்வளவு இருக்கு காட்டுங்க.
பல்லு ஆறு பல்,
ஆறு பல்லுன்னா எத்தனை வருஷம் ஆனாச்சி?
மூணு மூன்றரை வருஷம் இருக்கும்.
சந்தைக்கு வந்தாலும் இதான் பெருசு சந்தைக்கு.
இன்னைக்கு வந்ததுல என்ன கிட்ட கிடா கடைக்கு கிடா கிடையாது.
இதை மிஞ்சின கிடா இல்ல.
கிடாய் நல்ல கிடாய், ஆட்டுக்காகவும் வாங்கியிருக்கு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஆயிரம் வெள்ளாடு பத்து முப்பது போல போட்டுருக்கு.
பழைய கிடா என்னாச்சு? இதே மாதிரி இருந்துச்சா?
பழைய கிடாய் சாரியெல்லாம் வித்துட்டு வேற கிடா வாங்கி.
பழைய கிடா இதே மாதிரி இல்ல.
இதே மாதிரி இல்லை.
வெம்பூர் ஒரிஜினல் வெம்பூர் பிரீடு.
ஆமா,
எத்தனை தாயோட எத்தனை குட்டி?
மூணு குட்டி ரெண்டு ஆடு.
ஒண்ணுக்கு ஒரு குட்டி, இன்னொன்னுக்கு ரெண்டு குட்டியா?
ரெண்டு குட்டி அறுபது ரூபா ஆகுது சேர்த்து.
எல்லாம் சேர்த்து கொடியாடு. இதான் கொடியாடுனா நீளவாளம் இருக்கணும்.
ஆமா, நாங்கள் வீட்டில் பத்து பாஞ்சு ஆடு கிடாய் கிடக்கு.
வளர்க்கீங்க என்னாச்சு ஊர்ல? நீங்க அந்த கிடா கிடக்குதா? கிடாயெல்லாம் கிடக்குது.
கிடாய் நெஞ்சோரத்துக்கு இருக்கு
அவ்வளவு ஒரு கிடா வேணும்,
இருக்கு.
இருந்தாதான் மதிப்பு.
ஆமா
குட்டியெல்லாம் அங்கேயே லோக்கல்ல வித்துருவீங்களோ?
ஆமா, லோக்கலே வச்சுருவோம்.
இங்கெல்லாம் சந்தை கொண்டு அவசியமே இருக்காது, அங்கேயே புக்கிங்ல ஓடிடும்.
ஆமா.
அண்ணே, மதுரை பொட்டப்பாளையத்துலேருந்து வரோண்ணே.
மதுரை ரெண்டுமே கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
ரெண்டுமே கிடா தானே.
உங்க ஏரியால இதே மாதிரி குட்டிகள் கிடைக்காதா?
இந்த மாதிரி குட்டி நம்ம ஏரியாவில் இருக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு தானே. ஆ, ஒரிஜினல் மயிலம்பாடி.
எல்லா டைமும் நீங்க எட்டையாபுரத்துல வாங்குவீங்களோ?
எல்லா டைமும் எட்டையாபுரம் தானே.
எட்டையாபுரத்துல உள்ள குட்டிகள் எப்படி இருக்கு? வளருதா? நல்ல வளர்ச்சி எப்படி இருக்கு?
நல்ல வளர்ச்சி தானே, நல்லா சூப்பராக வளருது, நல்ல லாபம் தான்.
வளருது, நல்ல லாபம். எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க இன்னைக்கு?
நாங்கள் இன்னைக்கு பத்து குட்டி வாங்க வந்தோம், ஆறு குட்டி வாங்கியாச்சுண்ணே. இன்னும் நாலு குட்டி வாங்கணும்.
இன்னும் நாலு குட்டி. வெள்ளிக்கிழமெல்லாம் செம்மறி ஆட்டு சந்தை.
ஆமாண்ணே, வெள்ளிக்கிழமை வர வேண்டியது மிஸ் பண்ணிட்டேனே, வர முடியல.
ஆனா உங்களுக்கு இப்ப குட்டி இருந்துச்சு.
இப்போ குட்டி இருந்தது, நல்லா இருந்தது.
எவ்வளவு சொன்னாங்கன்னு சொன்ன விலை ஜோடி பதிமூணு.
ஜோடி பதிமூணு ரூபா,
ஒரு குட்டி ஆறாயிரத்தி ஐநூறு.
ஆறாயிரத்தி ஐநூறு.
ஆ பரவாயில்லையே.
பரவாயில்லண்ணே,
நேற்று வந்தா விட இந்த விலை கிடைச்சிருக்காது போலுங்க.
இன்னைக்கு ரொம்ப கம்மி தான்,
விலை குறவு தான். நீள வளம் நல்லா இருக்கா அண்ணாச்சி?
நல்ல இதுதானே.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான் அண்ணாச்சி?
அண்ணா, நாங்கள் ஒரு எட்டு ஒம்பது மாதம் வளர்ப்போம், அடுத்து விற்றுருவோண்ணே.
ஆ எட்டு மாசம் கழிச்சு இது என்ன ரேஞ்சில் இருக்கும் ஒவ்வொரு குட்டிகளும்?
அடுத்து கொடுக்குறது ஒரு ஒரு குட்டியுமே பதிமூணு ரூபா போகணே.
ஒரு குட்டி பதிமூணு ரூபாய்க்கு வந்துடும்.
விளாத்தி குளத்துலேருந்து வரேன்.
என்ன தேவைக்காக கிடா வாங்கிட்டு போறீங்க?
இது பாண்டி கோயிலுக்காக வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கேன்.
கோயில் கொடைக்கு.
கோயில் கொடைக்கு.
என்னைக்கு அண்ணாச்சி கோயில் கொடை?
கோயில் கொடை இல்லை, என் பேத்தியாவுக்கு காதணி விழா, அதுக்காக வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கேன்.
ஆ ஓகே, பேத்திக்காக ஸ்பெஷலாக வாங்கிட்டு போறீங்க.
ஸ்பெஷலாக வாங்கிட்டு போகிறேன்.
பாத்தீங்க?
வந்தவொடனே பா பார்த்த ரெண்டு இடம் பார்த்தேன் சார், எனக்கு பிடிக்கல.
ஆ
இவர் தான் எனக்கு பிடிச்சாரு, ரொம்ப பிடிச்சவர்.
அப்படியா? ஏய் ஆ இதான் மனசு பிடிச்சிருக்கா?
ஆமாம், அதனால இவரையும் வாங்கிட்டேன் நான். ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், ரொம்ப பிடிச்சவர்.
முகலட்சணம் எல்லாம் ஜம்முன்னு இருக்கா?
மூணு லட்சம் நல்லது, ரெண்டு பல்ல தான் போட்டிருக்கு. ரொம்ப பிடிச்ச கிடாய். ஒரிஜினல், ஆ ஒரிஜினல் கிடாய்.
ஒரிஜினல் எட்டையாபுரம் கிடா.
ஆமாம், நல்லா இருக்கும். கிடாய் பார்த்தாலே யாருக்குமே பிடிக்கும். ஆ அம்சமாக இருக்கும். சொன்ன விலை முப்பது ரூபா சொன்னாங்க.
ஆ
நான் எனக்கு இருபத்தேழு ரூபான்னு வாங்கிட்டேன் நான்.
இருபத்தி ஏழாயிரம் ரூபா ஒரு கிடா.
ஆமாம், ஒரு கிடா இருபத்தி
எட்டையாபுரத்துல தான் இவ்வளவு விற்க, மற்ற தமிழ்நாடு ஃபுல்லா இதே ரேட்ல விற்க அண்ணாச்சி ஆக்சுவலா.
ஒரு இடத்துல விற்கிது. ஆனால் எட்டையாபுரத்தில் வாங்கினா வந்து தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் நிறைய இடம் பார்த்தேன்.
ஆ ஆனா இவ்வளவு தோரணையான இது இல்லை.
ஐயா ஆமாம்,
சரி, எத்தனை கிலோ கறி உள்ள அண்ணாச்சி?
இது முப்பது கிலோ விழுவும். இளங்கடாய் ரெண்டு பல் தான் போட்டிருக்கு.
ஓ, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல இப்படி வளர்த்துருக்காங்கண்ணா.
ஆமாம், ரெண்டு
இருபத்தி ஏழு ஒரு வருஷத்துல இருபத்தி ஏழாயிரம் ரேட்டுக்கு போயிருது.
ஆமா, ஏன் இருங்கடா.
அதான் எட்டாயிரம் கிடா. அந்த கலர் தான் வாங்கணும்னு வந்தீங்களா அப்படி ஏதோ இல்லையா?
இல்ல, அது பாண்டி கோயிலுக்காக அமைஞ்ச கிடையாது, அவருக்குன்னு அமைஞ்ச கிடையாது. அவருக்குன்னா தனியா அமையும். ஆமா, எந்த கோயிலுக்கு பார்த்தாலும் பாண்டி கோயிலுக்குன்னா தனி மதி மரியாதை இருக்கு.
எங்க இருக்கு அண்ணாச்சி அது?
மதுரை.
மதுரையில் இருக்குண்ணே.
ஆ, மதுரை பாண்டி கோயில்.
என்னைக்கு போனோம் அப்போ ஃபங்க்ஷனு?
இன்னி ஒரு ரெண்டு வாரம் இருக்கு. ஆமா, ரெண்டு வாரம் கழிச்சு போகணும்.
அப்படியே பாசமாடி தடை விட்டுட்டே இருக்கு உங்க மேல.
ஆமா, வந்தோடனே எனக்கு பாசமாயிருச்சு.
அப்படியா?
ஏன்னா பாண்டி பக்தன் நாங்க.
ஆ,
எங்க வீட்டம்மாவுக்கு பாண்டிசாமி வரும். அதனால எங்க அங்க பார்த்த உடனே அந்த கிடாய்க்கு ஒரு அவ்வளோ பாசம், அவ்வளோ பாசமாக இருக்கும்.
அங்க பாருங்க, அவ்வளவு பாசமா இப்படி தடை விட்டுட்டு இருக்கு உங்ககிட்ட.
ஏன்னா இன்னைக்கு தான் வாங்கியிருக்கேன்.
ஏதோ சொந்தக்கார மேல தடை விட்டுட்டு இருக்கு.
ஆமா, இன்னைக்கு தான் வாங்கியிருக்கேன் நான். வாங்கினோடனே அவ்வளோ பாசத்தில் இருக்கவருங்க. அது அவர் பாண்டியோட செயல் அது.
இன்னைக்கு சந்தைக்கு வந்தாலே தரமான ஆடு, ஒரிஜினல் எட்டாயிரம் காமிங்க அண்ணாச்சி. அந்த ஆட்டை முன்னால விட்டு காமிங்க.
இந்தாங்க.
ஜம்முட்டு எப்படி இருக்கு, நீள வாழ ஜம்முட்டு இருக்குன்னா. ஒரு குட்டி தான் போட்டிருக்கு.
இல்லை, இது வேற இது வேற, தனித்தனி.
ஆடு இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா? நீள உயரம்
ஆமா, கொடியாடு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம்.
இதான் வயசு எப்படி அண்ணாச்சி ஆட்டுக்கு?
அஞ்சு தீண்டு இருக்கு.
இன்னும் எத்தனை ஈத்து வச்சுக்கிடலாம்?
இன்னும் குறைஞ்சது நம்ம பராமரிப்புல தான் இருக்கு. அதாவது பல்லு போன பிறகும் பல்லு போன பிறகும் நம்ம அஞ்சு ஈத்து வைக்கலாம். காரணம் என்னன்னா நம்ம போடுற தீனிக்குள்ள இருக்கு.
அப்படியா?
வெள்ளாட்டுக்கு வயசு கிடையாது, வெள்ளாட்டுக்கு வயசு கிடையாது. சொன்ன விலை இது பதினாலு.
ஆடு மட்டும் கடைசியில முடிஞ்சது பன்னிரெண்டு.
ஆமா, பன்னெண்டு. ஆ ஆ
ஒரு ஆடு பன்னிரெண்டாயிரம் ரூபா. இவ்வளவு நீள உயரமா இருக்க, இதுக்கு கிடா வேணும்ல? கிடா கிடக்குதா அஞ்சு உயரத்துக்கு?
கிடா நம்ம கிட்ட பக்கத்துல கிடக்கு.
நாலு உருப்படி பத்தாயிரம் சம்பளம் கிடைக்கா இல்ல?
இல்ல, அது நம்ம வீட்டுல சும்மா உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். கிடைய வச்சு மேய்க்கல.
வேற என்ன தொழில் பண்றீங்க?
வேற தொழில் வந்து பனைச்சீர தொழில். நாங்க பனையத்து கருப்பட்டி இருக்கும்ல, அந்த
ஓ, கருப்பட்டி. ஆடு வளர்ப்பு எப்படி லாபத்தை போதா இப்போ?
ஆடு வளர்ப்பு இப்போ கொஞ்சம் சும்மா நல்லா பறக்கு.
ஆடு வளர்ப்பு தான் லாபம்.
அதனால எல்லாருமே ஆடு வளர்ப்புல முக்கியமா இறங்கிட்டு இருக்காங்க.
ஓ, இனி வருங்கால ஆடு வளர்ப்பு பெரிய அளவுல போகுமா?
ஆஹ் ஆடு ஆடு வந்து ரேட்டு நல்லா இருக்கு.
இளைஞர்
கிடாய்கள் ஒண்ணு கிடாக்குட்டி போடும். அந்த கிடாக்குட்டி ஒரு வருஷத்துக்கு வித்தோம் அப்படின்னா நம்ம பராமரிப்புல இருக்கு, ஒரு இருபது ரூபா வரைக்கும் போகலாம்,
கொடியாடு வளர்ப்பு நல்ல லாபத்துல போகுது.
நல்ல லாபத்துல.
திருமலைபுரம்,
எந்த மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டம்.
எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க? அந்த குட்டியெல்லாம் காமிங்க.
ஒரு பதினஞ்சு குட்டி வாங்கணும் வந்தோம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
பதிமூணு வாங்கியாச்சு.
எல்லாமே கிடா குட்டி தானா?
எல்லாம் கிடா குட்டி தான்.
இதெல்லாம் எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான்
தீ தீபாவளி வரைக்கும் வளர்க்கணும் போல.
தீபாவளிக்காக?
ஆமாம்,
இன்னைக்கு எவ்வளவு சொன்னாங்க ஜோடி?
ஜோடி அவங்க இருபது ரூபா சொன்னாங்க, நாங்கள் பதினஞ்சு ரூபா வாங்கியிருக்கோம்.
ஆ, ஒரு குட்டி ஏழாயிரத்தி ஐநூறு.
ஆமாம் ஆமாம், கிடா குட்டி தான்.
பரவாயில்லையா? எல்லாம் கிடா குட்டி தான். நல்ல விலை குறைச்சு வாங்க. நீங்களே வாங்கிட்டீங்களா இல்லை வேற புரோக்கர்
நாங்கள் தான் வாங்கணும், நே நேரடியாக வாங்கிட்டோம்.
டேரக்டா வாங்கிட்டீங்க? எத்தனை மாசம் குட்டிகளா இருக்கணும் இதெல்லாம்?
இது ஒரு நாலு மாதம், மூணு அஞ்சு மாதம்.
இது எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல் வளர்ப்பீங்களா?
இல்லை, வீட்டில் தீவனம் தான்.
என்ன தீவனம் கொடுப்பீங்க அண்ணாச்சி?
தோ அகத்தி குளம் இருக்கு, கூவாப்புல் இருக்கு, பருத்தி விதை போட்டு வளர்ப்போம்.
இல்ல வீட்டிலே போட்டு வளர்க்கும் போது தீவன செலவு ரொம்ப அதிகரிக்கும்ல?
ஆமாம், அப்போ தோட்டம் இருக்குல்ல, குளம் இருக்குல்ல, குளம் இருக்குல்ல.
இல்ல அதை தாண்டி வித்து லாபம் சம்பாதிக்க முடியுமா?
ஆமாம் ஆமாம், சம்பாதிக்கலாம் சம்பாதிக்கலாம், முடியும் முடியும்.
முடியும். வீட்டுல இப்ப எத்தனை குட்டிகள் கிடைக்காங்க?
வீட்டில் ஒரு பத்து குட்டி கிடக்கு.
பத்து. இது ஒரு பத்து, இருபது ஆச்சு.
ஆமாம்,
எட்டையாபுரம் குட்டிகள் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, வழக்கம் நல்லா இருக்கு, வழக்கம் சூப்பராக இருக்கு.
வளர்ச்சி நினைச்ச மாதிரி வளரும்.
ஆமாம் ஆமாம்,
மற்ற குட்டி மாதிரி கரண்ட் கிடக்காது. என்ன ரகங்கள் வாங்கியிருக்கேன் இன்னைக்கு ஃபுல்லா?
பூராவே நம்ம நாட்டாடு குட்டி தான்
கொடியாடு, கன்னியாடு எல்லாம் கலந்து வாங்கியிருக்கேன்னா.
கலந்து, எல்லாமே கலந்து.
கோவில்பட்டி கலர் சரியான கலர்னா இந்த கலர் புளியம்போர் கலர்.
ஆமாண்ணா,
இந்த கலருக்கு எட்டையாபுரத்துல தனி மதிப்பு. ஆடு சென்னையோட வயிறு பெருசா இருக்க.
சென்னையாடு தானே, ரேட்டு தானே கூட. அந்த வாரம் பதினாலு ரூபா சொன்னாங்க, பதினோரு ரூபாய்க்கு கேட்டேன், பன்னெண்டு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
பன்னிரெண்டாயிரம் ரூபா.
ம்,
நீ எவ்வளவு நாள்ல குட்டி போடும் வாய்ப்பு இருக்கு?
இன்னும் மூணு மாசம் ஆகணும். பிடிச்சிருந்துச்சு, கலர் பிடிச்சிருந்துச்சு. என் வீட்டுல எல்லாம் வெள்ளை கலரா இருக்கு, இது மட்டும் தான் வேற கலர்ல இருக்கு.
வரமச்சில புளியம்போர் தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
கன்னியாடு வாங்கணும்னு வந்தேன், கன்னியாடு இல்ல, கிடைக்கல, அதனால புளிய முறை.
கன்னியாடியில என்ன ஸ்பெஷல் சொல்றீங்க?
பால் நல்லா இருக்கும், குட்டி நல்லா வளர்க்கணும், குட்டி நல்லா போடும், குட்டி வளர்த்துரும், நல்லா வளர்த்துரும்.
குட்டியை ஜம் ஜம்முன்னு வளர்த்துரும்.
இது எப்படின்னு தெரியல, இப்பதான் வாங்கியிருக்கோம் முத முத.
கொடியாடு கொடியாடு இப்ப ஃபேமஸ் தானே?
ஆஹ் ஆமாண்ணா, ஃபேமஸ் தானே.
கொடியால கொஞ்சம் உயரம் குறவா இருக்குல்ல?
அவ்வளவுதான் இருக்கட்டும்ண்ணா, வீட்டுக்கு தானேண்ணா.
இளைஞரா இருக்கீங்க, ஆடு வளர்ப்புல இறங்கி இருக்கீங்க.
வீட்டுல ஆடு கிடக்குண்ணா, ஆடு எனக்கு பிடிக்கணும். வேலைக்கு போவேன், வேலைக்கு போயிட்டு ஆடு மேய்ப்பேன். லோடு மண் வேலை பார்ப்பேன்.
அப்படியா?
வேலை அந்த செங்கல் மண் ஏற்றுவேன், மத்தியானம் வேலை முடிஞ்சிடும், வீட்டுக்கு வந்து ஆடு மாடை ஆடை பார்த்துக்கணும். ஆடு இருந்துச்சு, மாடை கொடுத்துட்டோம், இப்ப ஆடு மட்டும் இருக்கு.
நான் வருங்காலத்துல ஆட்டு பண்ணை ஆக்கலாம்னு ஒரு ஆசை எதுவும் இருக்கா?
கண்டிப்பா நான் அதானே.
இருக்கு.
இப்போதைக்கு நாலு ஆடு, இதோட சேர்த்து நாலு ஆடு குட்டி இருக்கு. நான் போக போக அப்படியே பெரிய
எண்ணிக்கை பெருக்கணும்
அடுத்த அவ்வளவுதான், நம்ம வேலையை விட்டுட்டு இந்த வேலையை பார்த்துட்டு வேண்டியதுதானே. அதோட ஒரு வருமானம் இருக்கணும்.
தம்பி. அதுல ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பாதிப்பீங்க மாசம்.
அது வயசு இருக்க தானே அந்த வேலை பார்க்க முடியும். லோடு பண்ணி ஓ வயசு போயிருச்சும் தூக்க முடியாதுல்ல.
இப்போ கஷ்டம்னா தூக்க முடியாதுன்னா
அதுக்கடுத்து இது கிடையாது, அது அப்படி கிடையாதுல்ல. வயசானாலும் இருந்துக்கலாம்ல. நம்ம வாட்டுக்க நாலு ஆடு நான் இன்னும் ஒரு நாலு வருஷம் பெரியறாதா.
கண்டிப்பா. ஒரு
நான் பார்ப்பேன், உங்களை வாரம் வாரம் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். உங்களை பார்த்தேன் சண்டைக்கு வருவேன்.
எவ்வளவு ஆடு வாங்கினா ஒரு சம்பளம் கிடைக்க மாதிரி வந்துருமா ஒரு ஆளுக்கு?
பத்தாடு இருந்தா போதும், பத்தாடு தாண்டாது தாண்டி இன்னும் நிறைய பேர் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பத்தாடு தாண்டினாலே மாசம் பத்தாயிரம் ரூபாய் தாண்டிரும்.
உங்களை பார்த்தேன்னு வளர்க்குறேன்.
நிறைய இளைஞர்கள் பெரிய பெரிய பண்ணலாம் வச்சிருக்காங்களா இப்போ?
ஆமாண்ணா.
படந்தவழி
ஓகே, என்ன காரணம் பொடி குட்டி வாங்கியிருக்கியா?
கொடியை குட்டி ஆடு குட்டி ஓட்டு இறந்து வச்சு ஒரு குட்டி செத்து போச்சு. அதனால குட்டி பச்சை குட்டி வேணும்னு வாங்கிட்டு போகிறோம். ஆமாம், இறந்து வச்சு ஆடு முட்டிருச்சு.
என்ன காரணம் என்னாச்சு இறந்து போச்சு? என்ன இதா இருக்கும்? வயிற்றுல இருக்கும்போது முட்டிச்சு, அதனால.
ஆமாம், அதனால முட்டிருச்சு. அதனால குட்டி வாங்கிட்டு போகிறோம் வளர்க்குறதுக்கு.
எத்தனை குட்டி போட்டுச்சு அது?
இது ஒரு குட்டி தான் போட்டது.
தலைத்தோ
இல்லை, ரெண்டாவது ஈத்து
ரெண்டாயிரத்துல ரெண்டு குட்டி மூணு குட்டி போடும்ல.
போடும், ரெண்டு குட்டி போடும். இது கோடையில் இப்போ இறை இல்லை, இல்லை காட்டில் ஒன்றும் கிடையாது.
தீவனம் இல்லை.
ஆமாம், இறை கிடையாது.
ஆ
என்ன, அதனால தான் குட்டியை வாங்கிட்டு போகிறோம்.
சரி, எவ்வளவு சொன்னாங்க? என்ன குட்டி இது? கிடா குட்டியா பட்டி?
இது ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க, ஆயிரத்தி முந்நூறு வாங்கியிருக்கு. கொட்டை குட்டி பிறந்து ரெண்டு வாரம் ஆகுது.
பிறந்து எவ்வளவு நாள் இருக்கும்? இது எப்படி சேர்த்துக்கணும் நினைச்சு போனோன்னு சேர்த்துக்கணுமா?
அதெல்லாம் சேர்த்துக்கணும். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மாதிரியா இருக்கும்.
என்ன டெக்னிக் யூஸ் பண்ணுவீங்க?
அப்புறம் ரெண்டாவது நம்ம ஆட்டை பிடிச்சி விட்டுறலாம், பிரச்சனை இல்லை. ஆமாம்,
என்ன டெக்னிக் யூஸ் பண்ணுவீங்க? எப்படி காலகே
இல்லை எதுவும் பிடிக்க வேண்டாம். சொரிஞ்சு விட்டாலும் போதும். கழுத்து மேலே கழுத்தில் வந்து சொரிஞ்சு விட்டாவே போதும், பிரச்சனை இல்லை.
அதோட பாலெல்லாம் மேல தெளிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
கை வளர்ப்பு நல்லா வான்னா வரும், போனா போ. ஆடு அந்த அளவுக்கு வச்சிருக்கு.
அதனால உங்க சொல்லு பேச்சு கேட்கும்.
ஆமாம், அதெல்லாம் வரும். ஆமாம், எங்கே வேணாலும் கூப்பிட்டா அதெல்லாம் வந்துடும் ஆடு.
ம் சரி
இது ஒரு மூணு குட்டி பார்த்தா இதை எனக்கு பிடிச்சது, அதான் இந்த குட்டி வாங்கிருக்கு.
சரி, எப்படி இருக்கு சந்தை நல்ல விலை கூடுதலா குறவா?
சந்தை வந்து பரவாயில்ல, விலை கூடுதலாக தான் இருக்குது. இது ஆயிரம் ரூபாய்க்கு தான் காணும்.
ஆ
என்ன அவங்க வியாபாரி கூட இரநூறுவா வச்சு விற்காங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு சம்பளம் வேணும்ல.
இது நல்ல வர்க்கம் தானே? தாயாடு பார்த்தோம் இல்லையா?
நல்ல வர்க்கம் தான், வர்க்கம் நல்ல வர்க்கம் தான் வரும், நெட்டு வர்க்கம்.
நல்ல உயரம் நீளம் ஜம்முன்னு வருமா?
சிவகங்கை மாவட்டம் அண்ணாச்சி.
சிவகங்கை மாவட்டம். உங்க ஊருக்கும் எட்டையாபுரத்துக்கும் எவ்வளவு தூரம்?
ஆ, எங்களுக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் அண்ணாச்சி.
நூத்தம்பது கிலோமீட்டர் வருமா?
ஆ, அங்கே இருக்கு
என்ன காரணம் அங்கோட்டு சந்தைகள் இல்லையா உங்களுக்கு?
ஆ
இங்கே வந்து கிடா வந்து கொஞ்சம் ஓங்குதாங்களா இருக்கும், அதுக்காண்டி பார்த்து இது பண்ணுறது.
கருப்பு கிடா.
ஆ, இது ஆட்டுக்காண்டி அதுக்காண்டி வாங்கிட்டு போகிறோம்.
இது என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
மாப்பிள்ளை கடை.
ஆட்டுக்குன்னா எல்லாரும் எட்டையாபுரம் கிடா, அந்த கிடா இந்த கிடா பெருசா வாங்குவாங்க.
ஆ, கருப்பு கடை இருந்தால் நல்லது, அதுக்காண்டி
நீங்க கருப்பு வாங்கிட்டு போறீங்க. கருத்து குட்டிக்கு நல்ல மதிப்பு இருக்கு உங்க ஏரியால.
மதிப்பு இருக்குது, அதனால வாங்கிட்டு போகிறோம். கூட கோயில் கொடைக்கு இதுகளுக்கு வாங்குறாங்கல்ல, அதுக்காண்டி.
ஆ இன்னும் ஒரு பிடி உயரத்துல வாங்கிருக்கலாம் பாப்போம்.
இல்லை, இது ஒன்றும் பல்லு போடலை, ஒரு பல்லு கூட போடலை, இளங்குட்டி தான்.
ஓ, இளங்குட்டி தானா? பத்து மாசம் குட்டி தான்.
ஆ, இது பதினெட்டு ஐநூறு.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை பத்து மாசம் குட்டி பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபா முடிஞ்ச விலை.
ஆமாம், முடிஞ்ச விலை.
அப்ப ஆரம்பத்துல எவ்வளவு சொன்னாங்க?
ஆரம்பத்தில் இருபத்தி நாலு,
ஈ அப்பா, ஆ அதுல இருந்து ஆறாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆறாயிரம் ரூபா குறைச்சிருக்கோம்.
எப்படி குறைச்சிங்க எவ்வளவு அமௌண்ட்டை?
நாங்களும் ஒரு பத்து தடவை கேட்டிருப்போம். இப்போ கடைசியாக தான் முடிச்சிருக்கோம், ஃபைனலாக முடிச்சிருக்கோம்.
ஆ இதுக்கு முன்னால வந்த பழைய கிடா என்னாச்சு?
பழைய கடை நம்மகிட்ட கடை கிடையாது. இன்னொருத்தவங்க ஆட்டில் இருந்து கடை இது பண்ணால் அவங்க ஆடு விடுற மாதிரி தெரியல, அதனால புதுசாக ஒரு கடை வாங்கி ஆட்டுக்கு விட்டுலாம்னு இது பண்ணி.
ஆடுலாம் எப்படி இருக்கு? நல்ல உயரம் நீளமா இருக்குங்களா?
அதான் அதெல்லாம் நல்லா இருக்குது.
சுமோல வந்தீங்களோ இந்த ஒரு கிடா பிடிக்காக?
ஆ, ஆமாம்,
எப்படி இருக்கு எட்டையாபுரம் சந்தைக்கு முதல் டைம் வரீங்களா? இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு கிடாய்கள்லாம் உயரம் எல்லாம் பாத்தீங்களா?
இது இதான் முதல் தடவை எனக்கு. உயரம் நல்லா ஓக்கு தாங்களா இருக்குது, ஆனால் ரேட்டு தான் கூட, ரேட்டு வந்து ஜாஸ்தி.
இங்க உள்ள ஒரு கிடா தப்பு கிடா போட்டாச்சுன்னா குட்டி அப்படி மாறும்ல?
ஆ, மான் மாதிரி இருக்கும், மான் மாதிரி மான் குட்டி மாதிரி இருக்கும் கடை.
இதே மாதிரி மான்மா இருக்குதா? அடுத்த டைம் வரும்போது குட்டி கிடா பிடிக்கணுமா?
பிடிக்கணும்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
நான் ஒரு பத்தாடு வச்சுருக்கேன்.
ஆடு வளர்ப்பு எப்படி போகுது? நல்லா நல்லபடியா போதா?
நல்லபடியாக இருக்கும் அண்ணாச்சி, நல்லா இருக்கு, லாபம் தான்.
லாபம் தான். வருங்காலத்துல எட்டையாபுரத்துல இருந்து ஆடு வாங்கணுமா?
வாங்கணும், கண்டிப்பாக வாங்குவோம்.
புதூர் ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி ஆடு.
என்ன ரகங்கள் அண்ணாச்சிங்களா?
இது கொடியாட்டு ரகம் தான், நல்லா இருக்கு.
நல்லா நீளவாளம் ஜம்முன்னு இருக்கிறேன். குறுக்கு ரெட்டை குறுக்கு. குட்டி ரெண்டும் என்ன குட்டி?
ஒன்று பொம்மரி, ஒன்று கிடாமரி. இருபத்தி அஞ்சாயிரம், இருபத்தி ரெண்டாயிரம்.
ஆ முடிஞ்சது இருபத்தி ரெண்டு. எப்படி மதிப்பு போட்டீங்க? குட்டிக்கு தனியாக இதுக்கு தனியாக மதிப்பு போட்டீங்களா?
ஆமா, குட்டி எப்படி பார்த்தாலும் மூணு மூணு ஆறு ரூபா.
ஆ
ஆடு பதினாறு ரூபாய்க்கு லாபத்தில் ஆகும்.
காணும்னா எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
ஆடு ஐம்பது ஆடு இருக்கு.
ஐம்பது ஆடு. எல்லாமே கொடியாடு தானா?
எல்லாம் கொடியாடு.
எத்தனை கிடா இருக்கு? ஐம்பது ஆட்டுக்குன்னா எத்தனை கிடா அண்ணாச்சி?
ரெண்டு கடை இருக்கு.
ரெண்டு கிடா. எவ்வளவு உயரம் இருக்கும்? நெஞ்சு வருத்துக்குமா?
அது நல்லா நெஞ்சு இருக்கு.
ஜம்முன்னு இருக்கும். இடைச்சவல் ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா? நீ குட்டி ரெண்டு என்ன குட்டி?
வளர்க்கணும்னு வாங்கிட்டு போறோம். ஒரு கடா மாதிரி ஒரு பொம்மரி.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்ப விலை?
இருபத்தி ஏழு சொன்னாங்க, நாங்க இருபத்தி மூணுன்னு வாங்கிட்டு போறோம்.
ஆ இருபத்தி மூணு. எப்படி இருக்கு விலை?
தீவிரமா இருக்கு.
சரியா பரவாயில்ல. அது காணுமா? மதிப்பு காணுமா?
போ என்ன செய்ய, கட்ட வாங்கிட்டு போய் வாங்காச்சு. ரெண்டு ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
ஆடு வளர்ப்பு எப்படி உண்மையிலே லாபம் தானா? பெண்களுக்கு லாபம் தான். எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
இப்பதான் புடிச்சிட்டு போறோம். இருந்ததை பூரா வித்துட்டோம்.
ஏன் வித்தீங்க?
சரின்னு வித்தாச்சு.
அதுல பெருக்கி இருக்கலாம்ல.
அதை இப்ப விருப்பப்பட்டு புடிச்சிட்டு போறோம்.
இல்ல அதுல பெருக்கி இருந்தா நல்லா உங்ககிட்ட பழகி இருக்கும், நல்லா உங்க இடத்துக்குலாம் இதா இருக்கும்.
அப்ப பார்க்க முடியல, இடம் இல்ல, கொடுத்தாச்சு.
இது எப்படி வளர்க்க போறீங்க? மேட்ச் வளர்க்க போறீங்களா?
மேய்ச்சிட்டோம்.
மேட்சலுக்கு தானே.
நாகலாரம் புதூர். நாங்கள் பத்து குட்டி வாங்கணும் வந்தோம்.
ஆ,
வெள்ளப்பாட்டை கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கு, அதனால ரெண்டு குட்டி மட்டும் போகுது.
என்ன காரணம்? ரெண்டையும் ஒன்று கிடா ஒன்று பட்டு அப்படி பிடிச்சுக்க.
அது வந்து இது வந்து வளப்புக்கு, இது வந்து பெருக்கத்துக்கு.
என்ன ரகங்கள் ரெண்டுமே?
இது வந்து ஒன்று புளிம்போரு, ஒன்று செவலையில் மரம். இது வந்து காணியாட்டு கூட சேர்ந்தது.
வர கன்னி ஆடு கூட சேர்ந்துதான்.
இது பதினஞ்சு சொன்னது.
ஆ, ரெண்டு சேர்த்து.
ஆமாம், பதிமூணுக்கு முடிச்சிருக்கோம்.
இனி எப்போ எப்போ விலை குறையும் உங்க?
விலை இன்னும் புரட்டாசி மாதம் தான் விலை குறையும். மழை பெய்யணும். ஆடி ஆவணியில விலை குறையும், பயங்கரமாக குறையும்.
ஆடி மாசம் குறைஞ்சிரும்.
ஆவணியில குறையும். ஆடியில கொஞ்சம் விலைப்பாடம் இருக்கும், ஆவணியில குறையும்.
ஆ, ம்.
புரட்டாசி வந்து சுத்தமாக விலையே இருக்காது.
இப்போ மக்கள் வாங்கணும்னா புரட்டாசியில் வாங்கலாம்.
ஆமாம், புரட்டாசியில் வாங்கினா ஆள் கொஞ்சம் சலுசா வாங்க, எத்தனை முறை ஆடு சலுசா வாங்கலாம். செய்யும் கோடை ஓ இன்னும் மழை பெய்யும், அடமழை பெய்யும்.
புரட்டாசியில் நோய் இருக்குங்களா நிறையா?
இப்போ வந்து ஆடி ஆவணியில வந்து உங்களுக்கு வந்து கோடை இது வந்து ஆடு வளர்ப்பு கொஞ்சம் அதிகமாக தான் தெரியும், விலைப்பாட்டம் அதிகமாக தான் இருக்கும்.
அல்ல போதா?
ஆடு வளர்ப்பு ரொம்ப லாபம். நான் பெரிய பால் பண்ணை வச்சிருக்கேன் புதூரில்.
ஆ
மாட்டோட இப்போ ஆட்டில் தான் எனக்கு பெரிய லாபம்.
ஆ,
இப்போ ஐம்பதாயிரம் மாடு வாங்கினாலும் அதுலேருந்து பால் எடுத்து தேத்துறதுக்கு வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும். இது அப்படி கிடையாது, மூணு மாதத்துல ஒரு ஐம்பது அறுபது ரூபா வரைக்கும் பார்த்துடலாம். ரெண்டு குட்டி இருந்தால் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வரைக்கும் பார்த்துடலாம்.
மாசம் இருபதாயிரம் ரூபா ஆட்டில் எடுத்துடலாம்,
சாதாரணமாக எடுக்கலாம். இதில் வந்து நல்ல நல்ல வருமானம்.
கஷ்டம் இல்லை. ஆனா மாட்டுல அவ்வளவு வருமானம் எடுக்க முடியல.
மாட்டுல வருமானம் கிடையாது, அது அன்றாட வருமானம் தான். அது வந்து இது ஆறு மாசம் வெயிட்டிங்ல போட்டாலும் மொத்தமாக எடுத்து கொடுத்துட்டு போயிடும். அதான் இதில் உள்ள இது.
குட்டி கழிச்சு ஆடுதான் லாபம்.
ஆடுதான் லாபம். பொட்டை குட்டி நாலு குட்டி இருந்தாலும் போதும். பெருக்கி எடுத்து விட்டா குட்டி ஆடும் சாதாரணமாக நீ பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. ரெண்டு ஈத்து குட்டி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. நாலு குட்டி விற்றா போதும், ஒரு லட்ச ரூபாய் ஆகி போச்சு. மாட்டில் அப்படி எடுக்க முடியாது.
மாடு அன்னன்னைக்கு வருமானம்.
மாடு அன்னன்னைக்கு வருமானம் ஐம்பதாயிரம் வாங்கினாலும் ரெண்டு வருஷம் ஆகும் அதை எடுக்கிறதுக்கு, அந்த ஐம்பதாயிரத்தை எடுக்கிறதுக்கு. போட்டு தீவன விலை அந்த வட்டம் ரொம்ப அதிகம் இப்பெல்லாம்.
என்ன காரணம்? மாட்டு தீவனம் விலை கூட்டிட்டோம் மாடுல. மாட்டு தீவனம்
ஆமாம், ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கின தீவனம் இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா கூடி இருக்கு.
நான் பால் எவ்வளவுக்கு எடுக்காங்க உங்க ஏரியா?
பால் வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு சொசைட்டிக்கு எடுக்கிறாங்க. நாங்கள் சில்லற பால் வந்து அறுபது ரூபாய்க்கு ஊற்றுறோம் திறந்து.
ஒரு ஐம்பது ரூபாய் ஊத்துனாதான் லாபம்.
ஆமாம், ஐம்பது ரூபாய்க்கு எங்களுக்கு வந்து சொசைட்டி பால் ஐம்பது ரூபாய்க்கு எடுத்தாதான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
சூப்பர் ஆடு, ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. அண்ணாஜி விலை விலை எவ்வளவு முடிஞ்சு? பதினாறு. ரெண்டு கிடாமுரியா வாங்குறவங்களுக்கு சரியான லாபம்னா ஒரிஜினல் எட்டையாபுரம் நம்ம வியாபாரி தான் வச்சிருக்காங்க. கிடாமுரினா ஒரு நாலு மாசத்துல போட்ட காசை எடுத்துடலாம்,
எடுத்துடலாம்.
எடுத்துடலாம் ஒத்துருன்னு.
சரியா
ஒரிஜினல் எட்டையாபுரம் ரகம் ஜம்முன்னு இருக்கு. குட்டியை நல்லா வளர்த்து நல்ல பால் ஒரு ஆடு.
விளாத்திலேருந்து வரோம்.
தாயாடு ஒரு குட்டியா? ஒரு குட்டி தானே, ரெண்டு குட்டி உண்டா?
ஒன்று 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 ஒன்று
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
ஆ கன்னி கன்னி.
கன்னியாடா?
ம்
கன்னியாடு கொடியாடு ரெண்டு கிராஸ் உள்ளதுன்னு. ஆனா நல்ல நீள உயரம் இருக்கு, ஜம்முன்னு இருக்கு. எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை பதிமூணு சொல்லி
பதிமூணு ரூபா. பதினொன்று ஐநூறு.
பதினொன்னு ஐநூறு. என்ன குட்டி?
கிடா குட்டி.
கிடா குட்டி. இனி வருங்காலத்துல ரெண்டு குட்டி மூணு குட்டி போடுமா?
சொல்ல முடியாது.
ஒரு குட்டி போட்டா நமக்கு நஷ்டம் இல்ல, அதான் சொல்ல வரேன்.
இது அடுத்ததே ரெண்டு ரெண்டு ஓடும்.
ஈடும்.
இந்த விட தாயத்து ஒன்று போட்டிருக்கு. ஆடு ஒரு நாலஞ்சு ஆடு இருக்கு.
அதெல்லாம் எத்தனை குட்டிகள் போடுது?
அது ரெண்டு ரெண்டு.
இதுல ஒரு குட்டி அவங்க எடுத்துருப்பாங்களோ, வாய்ப்பு இருக்கோ?
இல்லை, ஒன்று தான்.
ஒரு ஆளுக்கு சம்பளம் வேணும்னா எத்தனை ஆடு வளர்த்தா சம்பளம் கிடைக்கும்?
சம்பளம் பத்தாடு வளர்க்கணும். பத்தாடு பத்தாடு வளர்த்தா சம்பளம் கிடைக்கும்.
ஒரு ஒரு மாசம் பத்தாயிரம் ரூபாய் குறைஞ்சி கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்
ஆட்டுக்கு ஆயிரம் ரூபா, இருபத்தாயிரம் வளர்த்தா இருபதாயிரம் கிடைக்கும்.
ஆமாம் பத்தாடு வளர்த்தா வர சம்பளம் கிடைக்கும்.
ஆனா நீங்க சௌரியமா ஆயிட்டீங்களா? பதினொன்றரை பரவாயில்லையா?
பதிமூணு பதிமூன்றரை.
பதிமூணரை.
ம் நான் பன்னெண்டு ரூபாய் கேட்டோம். அவர் அது கொஞ்சம் ஆடு நல்ல ஆடு.
பதிமூணரை. ஆடு பதினோரு ரூபா, குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. திசையன் விலை.
ஆமாம், பத்து குட்டி வாங்கணும்னு பதினோரு குட்டி வாங்கணும்.
என்னாச்சு, ரொம்ப விலை குறவா இருந்தோம்?
விலை குறவில்லாம நல்லா கூடின விலை தான்.
ஆ இல்ல பதினோரு குட்டி எக்ஸ்ட்ரா ஒரு குட்டி வாங்கிருக்கலாம் தான் கேட்டேன்.
ஆமாம், சரி, பத்தாயிரம் கூட பதினொன்னா வாங்கணும்.
சரி, என்ன குட்டிகள் எல்லாமே?
எல்லாம் மயிலம்பாடி
மயிலம்பாடி செம்மறி குட்டி.
செம்மறி குட்டி, பொட்டு குட்டியும் கிடக்கு. இப்போ ஏற்கனவே குட்டி நிறைய வச்சுருக்கோம்.
ஆ எவ்வளவு குட்டி கிடக்கு அண்ணாச்சி?
இன்னும் பத்து முப்பது குட்டி வச்சுருக்கோம். இதோட எல்லாமே கிடா குட்டி.
ஆ எல்லாமே கிடா குட்டி தானோ? வளர்த்து வளர்த்து வித்துறீங்களோ?
ஆமாம்,
இது எப்படி வளர்ப்பீங்க? மேட்செல்லாம் வீட்டிலே கிடக்குமா?
இல்லை இல்லை, மேய்ச்சல் வீட்டில் போட்டு மேய்ப்போம், தோட்டத்தில் சுற்றி வரோம்.
வேற எதுக்காக வந்தாப்புல?
வேற பார்க்குறதுக்கு, சந்தையை பார்க்குறதுக்கு, வாங்குறதுக்கு.
யார் நீங்க தான் செலக்ட் பண்ணீங்களா?
இல்ல, எங்க தாத்தா.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க இதை? என்ன பிளானு?
நம்ம பிளான் வரைக்கும் வளர்க்கணும், நம்ம முடியாத கூட போகணும்.
நாங்க சொன்ன விலை
எல்லாமே ஜோடி பதினாலாயிரம் வாங்கினது.
வாங்கினதா சொன்னதா? வா
சொன்ன சொன்னது நேற்று பதினெட்டாயிரம்.
பதினெட்டாயிரம் சொல்லி பதினாலாயிரம். அதுக்கு மேல வளர்த்து நம்ம காசை பார்க்கணுமா? நான் எவ்வளவு நாளா வளர்த்துட்டு இருக்கேன்?
இப்போ ஒரு ரெண்டு மூணு மாசமா இல்லை இருக்கு.
விற்பனை எப்படி விற்பனை செய்ய முடியுதா ஈஸியா?
என்ன என்ன இது குக் பண்ண வைக்கல. என்ன இப்போ இப்போ தான் ஆரம்பம், இப்போ தான் ஆரம்பம்.
அப்படியா? இன்னும் விற்பனை இது பண்ண. தீவனம் என்ன போட்டிருக்கீங்க?
இவனை எல்லாம் பில்லு கில்லு எல்லாம் வச்சிருக்கான்.
எல்லாம் அறுத்து போடுவீங்க. உங்களுக்கு வயசு என்னாச்சு?
வயசு எழுபதாயிரம்
எழுபது வயசு. ரிட்டையர்டு கிடையாது உங்களுக்கு?
எட்டு உண்டு.
இன்ட்ரெஸ்ட் என்ன ஆடு வளர்ப்புல?
கோயில்பட்டி கோயில்பட்டி
கோயில்பட்டி. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
இருபது ரூபா சொல்லி பதினஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ஆட்டுக்கு பல்லு வயசுல எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா
சந்தை பூரா சுத்தி பார்த்துட்டு வாங்கியிருக்கு.
இதான் பிடிச்சதா?
ஆமா,
அதெல்லாம் என்ன ரகங்கள்?
செம்மறி குட்டி, செம்மறி அது.
செம்மறி.
ஆமா,
ஆ ஏன் வெள்ளாட்டுக்கு மாறிட்டீங்க?
இது வந்தாட்ட வெள்ளாடு பிடிக்கணும்.
கடைசியில் முடிஞ்ச விலை பதினஞ்சா?
ஆமா.
இப்போ முதலூர் பக்கம் பொஸ்குடியிலேருந்து இருந்திருக்கேன்.
இங்க இருந்து எவ்வளவு தூரம்?
இங்கேருந்து அறுபது கிலோமீட்டர் வரும். ஆட்டுக்காக தேவை, ஆட்டுக்காக வரும்னு போகிறேன்.
ஆட்டுக்கு செம்போர் கடை தான் வேணுமா?
ஆமாம், நிறத்துக்காக இந்த நிறம் நல்லா இருக்குங்க.
செம்போர் கடை வாங்கினா என்ன லாபம் சொல்லுங்க? குட்டி அம்சமா இதே கலர்ல விழும்.
ஆ ஆ சொன்ன விலை இருபத்தெட்டாயிரம், இருபத்தஞ்சி.
ரெண்டு பல்லு. எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை கடைசியில முடிஞ்சது இருபத்தி அஞ்சு.
ஆ
ரெண்டு பல்லுல ஒரு கிலோ இருபத்தி ஆயிரத்துக்கு விற்குது. கொம்புலாம் எப்படி இருக்கு?
கொம்பு ரொம்ப ஒடிஞ்சது, அதனால தான் விலை கம்மி. இல்லாட்டி விலை கூட இருக்கு.
ஓ இல்லைன்னா இதோட தாண்டுமா?
ஆ பார்த்து ஒரு ஆறு கிடா தான் பார்த்தேன். ஆறு கிடாயில் ஒரு கிடா வாங்கிருக்கு.
ஓ இதான் பிடிச்சிருந்துன்னா.
ஆமாம்,
பழைய கடை என்னாச்சு அண்ணாச்சி உங்க கடை?
பழைய கிடா நிற்கிது.
ஆ
ஆனால் எக்ஸ்ட்ரா கிடாய் வேணுன்றதுக்காக வாங்கி போகிறேன்.
மாப்பிள்ளை கடை வந்து ஒரு எத்தனை குட்டிக்கு ஒண்ணு தேவைப்படும்?
இன்னும் வந்து பத்தாட்டுக்கு தான் ஒரு கிடா வேணும்.
அப்படியா? நிறைய கிடந்தாலும் முட்டிட்டு அடக்கும்.
ஆமாம், இப்போ ஆ.
ஓ ரெண்டு கிடா போட்டி இருக்குமா? வளர்த்திக்கலாம். ஒரு தாயாடு ரெண்டு குட்டி
ஆமாம், அவன் இருபது ரூபா நான் பதினெட்டு ரூபான்னு வாங்கியிருக்கு.
பதினெட்டாயிரம்.
ஆமாம்,
ஆடு ஏன் சவுண்டு கொடுக்கு?
இந்த குட்டிக்கு சவுண்டு கொடுக்கு.
குட்டிக்காக சவுண்டு கொடுக்க. என்ன குட்டி அழைச்சு குட்டி ரெண்டும்
ரெண்டு மொட்டை குட்டி நாலஞ்சு வச்சுக்கலாம்.
மூணு எட்டையாபுரம் செம்மறி கிடா குட்டி. ஒரு நாலு மாசம் குட்டியா இருக்குமா? நாலு மாசம் குட்டின்னு சொல்லுதாங்க. எவ்வளவு ஆனாச்சும் வேலை? மூணு குட்டியும் சேர்த்து பத்தொன்பது. ஒரு குட்டி ஆறாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சில் வருது. அப்ப இன்னைக்கு சனிக்கிழமை வாங்குறது லாபம் தான் இருக்கு.